ஹாய் வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சிவா கன்னிதாய். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் அழுத்தி ஆல் சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு விளாக்னு சொல்லலாம், ஒரு சேலஞ்ச் வீடியோ அப்படின்ற மாதிரியும் சொல்லலாம். எனக்கு ஒரு சேலஞ்சு கொடுக்குறாங்க எங்கள் வீட்டில். நான் இதை பண்ணுவேனா பண்ண மாட்டேனா, பண்ண முடியுமா? பொண்ணுங்களுக்கு நிறைய புரியும், இது வந்து பொண்ணுங்களால் முடியுமா, முடியாத காரியம், எதனாலும் பெண்களால் முடியாத காரியமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது முடியுமா அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து இந்த சேலஞ்சுக்கு ஓகே பண்ணியிருக்கிறேன். முடியுமா முடியாதுன்றதை நீங்கள் தான் கமெண்ட் பாக்ஸில் சொல்ல போகிறீங்க, சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எனக்கு ஒரு சேலஞ்சு கொடுக்குறாங்க, நான் அதை முடிக்க முடியுமா முடியாதான்னு சொல்லி நீங்களே சொல்லுங்க. என்ன சேலஞ்சு கொடுக்காங்கன்னு பாருங்க பெண்களே. சொல்லுங்க.
3 மாசம் கண்டினியூஸா இருக்கிறது எல்லாமே சேலையிலே கட்டிட்டாங்க. 10 சேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன். இதை இவங்க முடிப்பாங்களா முடிக்க மாட்டாங்களான்னு பார்ப்போம்.
எனக்கு பிடிச்ச மாதிரி ரூல்ஸ் எல்லாம் சொல்லுங்க.
ரூல்ஸு அதாவது 7 நாள், அந்த 3 90 நாளில் 7 நாள் சேலை கட்டலன்னா அதுக்கு 2 சாரி மைனஸ்.
2 சேலை மைனஸா.
ஸோ அதை கனெக்ட் பண்ணி இருக்கணுமா, கரெக்டாக இருக்கணும்.
இங்க பொண்ணு ரூல்ஸ் போடுறாங்க, நடுவுல எப்போவாவது ஒரு 1 hour 2 hour அப்படி.
1 hour சேலை கட்டல, நைட்டியில் இருக்க அந்த மாதிரி சொன்னாலும் அதுவும் கணக்கில் சேர்த்துக்கப்படும். அதனால் நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு பார்ப்போம். சேலஞ்ச்
சேலஞ்ச் ஓகே பண்ணலாமா?
3 மாதம் 90 நாள் முடியுமா? ஆ
நான் ஓகே சொல்லியிருக்கேன். ஓகே பண்ணி 10 சாரியை பூனை சாரி நான் வாங்குறேன்.
ஆ இல்லை, இவங்க எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, நான் நைட்டியே போட மாட்டேன், சேலையிலே தான் இருப்பேன், அதெல்லாம் கிடையாது, நைட்டி போட மாட்டேன், சேலையில தான் இருப்பேன்னாங்க.
ஆமா சொன்னேன்.
ஆனால் வந்து நைட்டி போட ஆரம்பித்த பிறகு
வந்து நான் வரும்போது கல்யாணம் ஆகி வர்றப்போ நைட்டே இல்லாம தான் வந்தேன். இல்லாம இருந்துடணும், அப்பதான் நம்ம வந்து நைட்டி போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்தேன்.
இவங்களாதான் கேட்டாங்க,
வந்ததுக்கு அப்புறம் கேட்க
நீ
நீங்களே தான் எனக்கு ஒண்ணு அவங்களுக்கு ஒண்ணு வாங்கிட்டு வந்தீங்க.
அது தங்கச்சி வாங்குறப்போ சரி உனக்கு வாங்காம இருக்கக்கூடாதுன்றதுக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்.
ஆ ஆ ம் பாத்தீங்களா?
நைட்டி போட்டு பழகின பிறகு இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்ததுல முக்கால்வாசி நைட்டியில தான் பார்த்துருக்கேன். சேலையில பார்க்குறது எங்கன்னா ஃபங்க்ஷனு இல்லை எங்கேயாவது வெளியே போகிறேன்னா மட்டும்தான் சேலையில பார்க்க முடியுது. அதனால இந்த 90 நாளுக்கு 90 நாள்
இந்த ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ரூல்ஸ் சேலஞ்ச், எனக்கு சேலஞ்ச். நான் கேட்டேன், சரி இருந்தா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டேன். அது உன்னோடதுன்னு சொன்னாங்க. அதுவும் நானே சொல்லியிருக்கிறேன். 10 சாரி 3 மாசம் 90 நாள் இருந்தா 10 சாரி ஏன் இஷ்டப்படி நான் எடுத்துக்கலாம், ஓகேவா?
ம் ம்
எந்த சாரியா இருந்தாலும் சரி ஓகேன்னு இருக்காங்க. 10 சாரி ரூல்ஸும் சொல்லிட்டாங்க, இதுதான் ரூல்ஸ்.
பார்ப்போம். இவங்கெல்லாம் சேலை கட்டுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஏற்கனவே ஒரு இதில் இவங்க என்கிட்ட தோத்துருக்காங்க. பார்ப்போம் இந்த 90 நாள் எப்பப்பா.
ஆமா, அதுக்கு முன்னால வந்து எனக்கு ரிங் வேணும் அப்படி சொல்லி, ஆனா அது கம்மி நாள் தானே,
அது இருந்தது. அதுவும் 3 மாதம் கிட்ட போட்டேன்.
6 மந்த் போட்டோமா? ஏதோ ஒன்று போட்டோம் முன்னால், ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அப்போல்லாம் நம்ம சேனல்லாம் வச்சில்ல. அப்போ போட்டு, ஆனால் என்னால் முடியல, முடியலப்பா, எனக்கு உங்கள் ரிங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு தடவை இது பண்ணியிருக்கேன். சரி, இந்த தடவை நம்ம வின் பண்ணுறோமான்னு சொல்லி பார்க்கலாம். நவம்பர் 1ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வின் பண்ணி ப்ரைஸை வாங்குறோமான்னு பார்ப்போம்.
டெய்லி ஷார்ட்ஸ் போடுவாங்க. டே 1லேருந்து.
டே 1 நவம்பர் 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா?
இதில் இன்னொரு முக்கியமான ரூல்ஸுப்பா.
பயமா இருக்கு.
இந்த சேலஞ்சில் நீங்கள் 2 மாதம் இருந்துட்டு இல்லை ஒரு 80 நாள் இருந்துட்டேன், இதுக்கப்புறமா என்னால் இருக்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா 2026இல் உனக்கு ட்ரெஸ்ஸே வாங்கி தர மாட்டேன், சேலையே வாங்கி தர மாட்டேன்.
அப்போ சரி, சேலஞ்சுனா நைட்டி நைட்டி தானே போடுறேன்னு சொல்றீங்க.
ஓகேவா?
சரி, சேலஞ்சை நான் கம்ப்ளீட் பண்ண முடியலன்னா நைட்டி நைட்டி.
ட்ரெஸ்ஸே கிடையாதுன்னா என்ன மீனிங்கு? உனக்கு ட்ரெஸ்ஸே எடுக்க மாட்டேன்னு மீனிங்கு. உனக்கு ட்ரெஸ்ஸே கிடையாது, அவ்வளோதான்.
நைட்டி ஆ.
ம், ஓகேவா? இதுக்கெல்லாம் ஒத்துப்பட்டு வந்திருக்க, நீங்கள் தான் சாட்சி இதுக்கு.
ம். ம். ம்.
ஓகேவா? டன்.
சரி, ஓகே. நானும் சேலஞ்சுக்கு ரெடி.
ம்
நவம்பர் 1லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம், சரியா?
ம்.